மேஷ ராசி 2026 காதலில் ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும். அதாவது காதல் பொறுத்த அளவுக்கு மேஷ ராசி இந்த ஆண்டு எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்தில் காதல்னு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அதனால் ஒரு பாடம் கற்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு அங்கமாக மாறும். சில கசப்பான ஒரு சம்பவங்களும் இருக்கும். சில விஷயங்கள் லவ் பண்ணிவிட்டு எனக்கு காதலே வேணாம் அப்படின்னு வெறுத்து நீங்களாக விலகிற அளவுக்கு அங்கே கஷ்டமும் அடியும் இருக்கும் அப்படின்றது தான். அந்த அளவுக்கு காயப்படுத்தப்படுவீங்க. ஒருத்தவங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுது, என் உயிரே அவங்க தான் அப்படின்னு நினச்சிது, அவங்க உங்களை கடைசியில் உதறி தள்ளிட்டு போகிறது, இல்லை ஒரு சின்ன விஷயத்துக்கு உங்களை உதாசீனப்படுத்துறது, உங்களை அவமானப்படுத்துறது, உங்கள் மன உடைய செய்வது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ விஷயங்களை அவங்களுக்காக தியாகம் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்த கூட உங்களுக்காக அவங்க விட்டு தராமல் நின்று உங்கள் காதலை சுக்குநூறாக உடச்சிட்டு போவாங்க. அதனால் உங்களுக்கு அதன் மூலம் ஒரு அனுபவம் கிடைக்கும். சிலர் வந்து காதலே எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லுவாங்க. காதலிக்காதப்பா, வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கான அந்த வாய்ப்பெல்லாம் மேஷ ராசிக்கு அதிகம் இருக்குது. அதனால் காதலிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நான் காதலிக்கிறேன், நான் இவ்வளோ விட்டு கொடுத்துருக்கேன், அவளும் எனக்கு விட்டு கொடுக்கணும், இல்லை நான் இவ்வளோ அவங்களுக்காக விட்டு கொடுத்துருக்கேன், அவங்களும் எனக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் காதல் இந்த ஆண்டு சக்ஸஸ் இருக்காது, தோல்வி தான். அப்போது அந்த இடத்துல உங்களுக்கு அந்த சாக்ரிஃபைஸ் இருந்தால் மட்டுமே ஓரளவுக்கு உங்கள் காதல் சக்ஸஸ் இருக்கும். புதுசாக காதலிக்கிறீங்க அப்படின்னாலும் இது இல்லை வேறு அப்படின்ற அந்த மாறிட்டால் பிரச்சனை இருக்காது. ஜஸ்ட் இந்த ஆண்டில் ஒரு காதலிக்கிறீங்க, முதல் காதல் அது பார்த்தேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறீங்கன்னா ஓகே. இல்லை அது ரொம்ப உயிருக்கு உயிராக உண்மையாக இருந்தீங்கன்னா ஏமாற்றப்படுவீங்க. அது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வடுவாக, ஒரு தழும்பாக, ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக உங்கள் மனசுக்குள்ளே அது இருக்கும். அதான் ஏன்னா 5ல் கேது இருக்கும்போது ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக கொடுப்பார், ஒரு புரிதலை கொடுப்பார், அதை வெறுக்க செய்வார். அப்போ காதலை வெறுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு மேஷ ராசிக்கு அதிகம் இருக்குது. அது ஆபத்து தான். ஏன்னா மன உடைச்சல், மேஷம்ன்றது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், எப்போவுமே தன்னுடைய ஒரு உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த லட்சியம், அதை நோக்கி பயணிக்கக்கூடிய இவர்கள் காதல்ன்ற ஒரு சிறு வலையில் சிக்கி அதன் மூலம் பல விஷயங்களை இழப்பார்கள் அப்படின்றதுனால சொல்கிறேன், கூடுதல் கவனம் வேணும். எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், காதல் ஒன்றும் தப்பு கிடையாது. உனக்காக நான் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீ ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்டால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்கள் காதல் முடிவடையும். இல்லை அதனால் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும், உங்கள் காதல் தோல்வி அடையிறதுக்கு அது ஒரு முதல் ஆரம்ப புள்ளியாக ஆகிடும். அதனால் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் எனக்கு ப்ரெஸ்டீஜ் முக்கியம், உனக்காக நான் இவ்வளோ பண்ணுறேன், எனக்காக நீ என்ன பண்ணியிருக்க, இந்த மாதிரி வாக்குவாதம் வந்தாலே முடிஞ்சுது, ஜோலி முடிஞ்சுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாக்குவாதம் பண்ணலாம். வாக்குவாதம் பண்ணலாம் ஓரளவுக்கு ஓகே, உருட்டி ஓட்டிடலாம் இந்த ஆண்டு. மற்றபடி புதுசாக காதல் வயப்படணும் அப்படின்னா சிலர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா புதுசாக காதலிக்கலாம், காதல் வெற்றியும் உண்டுங்க, இல்லைன்னு கிடையாது. இந்த மாதிரி இருக்கும். இல்லை பிரச்சனைகள் வந்தே இழுத்துட்டு போவாங்க. கஷ்டம் இருக்குது, நீ ஒன்று சொன்ன நான் ஒன்று சொன்னேன், ஆனால் விட்டு கொடுக்கல, ஒரு ஒத்துமை அப்படின்ற மாதிரியே போகும். அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி காதல்னால் மேஷராசிக்கு மன உடைச்சல் ஏற்படும் இந்த ஆண்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.